அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது இரண்டு பந்தய குதிரைகள் தயார் நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க செல்லரு. இப்போ பார்த்துட்ருக்கிறது பெரிய குதிரை, நாற்பத்தி ஏழு இன்ச்சு உயரம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தீஸ்கெட்டு சுழியோட ராஜா சுழி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. குதிரை தேவைப்படுறவங்க நம்ம தொடர்பு கொள்ளுங்கள். கான்டாக்ட் நம்பர் தரோம். புதுக்கோட்டை பகுதியில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பந்தயம் ஓடி ஒரு குதிரை நான்காவதும் ஒரு குதிரை வந்து ஏழாவது இடத்துல வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற சின்ன குதிரை இது பார்த்திங்கன்னா ஒம்பது சுழி சுத்தத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். செல்லரோட கான்டாக்ட் நம்பர் தரேன். நேரில் போய் பார்த்து குதிரை பிடிச்சிருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.